لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் உலகத்தில் உண்டான மீனான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. எல்லா விதமான பலா முசீபத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் கடனிலிருந்தும் எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். ஓரிரு நாட்களுக்கு முன்னால் kallakuruchi யில் கள்ளச்சாராயத்தால் நடைபெற்ற மிகப்பெரிய பேரிழப்பு, நாற்பதற்கும் நபர்கள் இறந்திருக்கிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் சிகிச்சைக்காக வேண்டி மருத்துவமனையில் உள்ளார்கள் என்பதை நாம் எல்லாம் அறிவோம். இந்த நேரத்தில் நாம் மதுவை குறித்து இஸ்லாமியர்களுக்கும் சரி அனைத்து சமூக மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். ஏனென்று சொன்னால், மதுவின் மூலமாக பலவிதமான பாதிப்புகள் சமூக மக்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருப்பதை அனைவருக்கும் தெரியும். அது எவ்வளவு பெரிய பாதிப்பை தருகிறது, உடல் ரீதியாக, குடும்பம் ரீதியாக, பொருளாதாரம் ரீதியாக, எவ்வளவு பெரிய பாதிப்பை தருகிறது என்பதாய் என்பதை அனைவரும் தெரிந்து வைத்திருந்தும் கூட அரசாங்கம் அதை நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக பல ஆயிரம் கோடி வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. மதுவை முற்றிலுமாக ஒழித்துவிட்டால் அரசாங்கம் அதன் மூலமாக நடைபெறக்கூடிய செயல் திட்டங்கள் நின்றுவிடும் என்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். கடந்த காலங்களில் முதலமைச்சராக இருந்தவர்கள் மதுவை முற்றிலுமாக தடுத்திருந்தார்கள். அவர்களுடைய காலகட்டத்தில் கல்விக்காக வேண்டி பல ஆயிரம் கோடிகள் ஒதுக்கப்பட்டது. கல்விக்காக வேண்டி, அணை கட்டுவதற்காக வேண்டி, சத்து உணவிற்காக வேண்டி, இப்படி பலவிதமான செயல் திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அந்த நேரத்தில் மதுவால் அரசாங்கத்திற்கு எந்த வருமானமும் வராமல் இருந்த நேரம். அரசாங்கத்திற்கு மதுவினால் எந்த விதமான வருமானமும் இல்லாமல் பல திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறார்கள். செயல்படுத்த முடியும் என்பதற்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அதை முற்றிலுமாக மதுவை ஒழித்துவிட்டால் அரசாங்கத்தின் மூலமாக பலவிதமான செயல் திட்டங்களை செயல்படுத்த முடியாது என்பதை ஒரு மாயை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மதுவின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளமான பாதிப்புகள் இந்த சமூகத்தில் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் முதல் கொண்டு இன்றைக்கு வரைக்கும் மதுவினால் இறந்தவர்கள் பல ஆயிரம் பேர். புள்ளி விவரங்கள் ஒவ்வொரு வருடத்திலும் எவ்வளவு பேர் இறந்திருக்கிறார்கள் என்பதை அழகாக சுட்டிக்காட்டியிருக்கிறது. வருடத்திற்கு வருடம், நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே தான் செல்கிறது. இதை பயன்படுத்துபவர்கள் சராசரியாக ஆண்களும் சரி, பெண்கள், சிறுவர்கள், வயதானவர்கள் என்று அத்துணை நபர்களும் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது விதிவிலக்காக முஸ்லிம்களும் இதை பயன்படுத்துகிறார்கள் என்கிற கவலையான செய்தி நாம் இந்த நேரத்தில் நாம் இந்த நேரத்தில் முஸ்லிம்களுக்கும் சரி, அனைத்து சமூக மக்களுக்கும் நாம் எடுத்துச் சொல்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா மது குறித்து மூன்றே மூன்று வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
முதலாவது வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி, மதுவை குறித்தும் சூதாட்டம் குறித்தும் கேட்கிறார்கள். அதை குறித்து நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், அது ரெண்டும் பெரும் பாவம். வ மனாஃபிஉம் லின்னாசி வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா, மதுவில் பலனை விட கெடுதிதான் அதிகமாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், தொழுவதற்கு முன்பாக நீங்கள் மதுவை குடிக்காதீர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் தொழுகுவதற்கு முன்பாக குடித்து கொண்டு வரக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் மதுவை தடை செய்கிறான். அதிலே முதலாவதாக பாவம் இருக்கிறது, அதை குடிக்காதீர்கள். அதை அதிலே அதிகமான பாவம் இருக்கிறது, கெடுதி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொன்னான். இரண்டாவதாக தொழுகைக்கு வருகிற போது நீங்கள் குடித்து விட்டு வராதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். மூன்றாவதாக ஒட்டுமொத்தமாக அதை தடுத்தான். ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், அது ஷைத்தானினுடைய பழக்கம், அதை பயன்படுத்தாதீர்கள் என்பதாக அல்லாஹ் முற்றிலுமாக அல்லாஹ் தடுத்தான். மூன்றே மூன்று வசனத்தில் அல்லாஹு தாலா மதுவை தடை செய்து விட்டான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஜ்தனிபுல் ஹம்ர, மதுவை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அது உம்முல் ஹபாயிஸ் என்பதாக சொன்னார்கள். அனைத்து பாவங்களின் தாய் என்பதாக சொன்னார்கள். எல்லா பாவத்திற்கும், இந்த உலகத்தில் நடைபெறுகிற எல்லா பாவத்திற்கும் அடிப்படை காரணம் மதுதான். அது ஏதாவது ஒரு வகையில் பயன்பட்டு கொண்டிருக்கும். சூதாட்டமாக இருக்கலாம், விபச்சாரமாக இருக்கலாம், திருட்டாக இருக்கலாம், அல்லது சாலை விபத்தாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் மதுதான் அதற்கு காரணமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையில் எந்த விதமான தவறும் இருக்காது. அதை முழுமையாக நம்ப வேண்டும். உம்முல் ஹபாயிஸ் என்பதாக சொன்னார்கள், பாவங்களின் தாய் என்பதாக சொன்னார்கள். லா தஜ்தமிஉ ஹிய வல் ஈமானு அபதா, ஈமானும் மதுவும் இரண்டும் ஒன்று சேராது என்பதாக சொன்னார்கள். ஒருவன் மதுவை அருந்துகிறான் என்று சொன்னால் அவன் முஃமினாக இருக்க முடியாது என்பதாக சொன்னார்கள். முஃமினாக இருப்பவன் மதுவை அருந்த மாட்டான். இரண்டும் ஒன்று சேராது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்று மற்றொன்றை வெளியாக்கிவிடும். ஒருவன் மதுவை அருந்துகிறான் என்று சொன்னால் அவனிடத்தில் ஈமான் இல்லை என்று அர்த்தம். ஒருவன் மதுவை குடிக்கவில்லை என்று சொன்னால் அவனிடத்தில் ஈமான் இருக்கிறது என்று அர்த்தம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுவை குறித்து விவரிக்கிறார்கள். அது எப்படிப்பட்ட பாவம், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன? ஒருவன் மதுவை அருந்துகிறான், மதுவை அருந்தினால் அவனுக்கு போதை ஏற்பட்டு விட்டால் லம் துக்பல்லஹு சலாத்துன் அர்பஈன சபாஹா, நாற்பது நாட்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. நாற்பது நாட்கள் அவனுடைய தொழுகை ஏற்க ஏற்றுக்கொள்ளப்படாது. வஇன் மாத்த தஹலன் நார், அவன் இறந்து விட்டால் நரகத்திற்கு செல்வான் என்பதாக சொன்னார்கள். வஇன் தாப தாபல்லாஹு அலைஹி, அவன் தௌபா செய்தால் அவனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இரண்டாவதாக தௌபா செய்ததற்கு பிறகும் ஒருவன் மதுவை அருந்துகிறான். அப்பொழுதும் சொன்னார்கள், மதுவை குடித்தால் இரண்டாவதாக சொன்னார்கள் நாற்பது நாட்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, அவன் மரணித்தால் நரகத்திற்கு நுழைந்து விடுவான், தௌபா செய்தால் அல்லாஹ் தௌபாவை ஏற்றுக்கொள்வான். மூன்றாவது முறையும் தௌபா செய்ததற்கு பிறகு, இரண்டு முறை தௌபா செய்ததற்கு பிறகு மூன்றாவது முறையும் ஒருவன் மதுவை அருந்துகிறான் என்று சொன்னால் அப்பொழுதும் அவனுடைய நாற்பது நாட்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அவன் மரணித்தால் நரகத்திற்கு செல்வான். அவன் தௌபா செய்தால் அவனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு நான்காவதாக சொன்னார்கள், மூன்று முறை தௌபா செய்ததற்கு பிறகு நான்காவதாக ஒரு முறை ஒருவன் மதுவை அருந்தினால், நான்காவதாக ஒரு முறை மதுவை அருந்தினால் கான ஹக்கன் அலல்லாஹி ஐ யஸ்கியஹு மின் ரதுகத்தில் ஜபாலி ரதுகத்தில் கபாலி யௌமல் கியாமத்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை கியாமத்து நாளில் ரதுகத்துல் கபால் என்று சொல்லப்படக்கூடிய பானத்தை அவர்களுக்கு, மதுவை அருந்தியவர்களுக்கு பானமாக புகட்டப்படும் என்பதாக சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, ரதுகத்துல் கபால்னா என்ன யா ரசூலல்லாஹ்? நரகவாதிகளினுடைய சீலும் சலமும் தான் நாளை மறுமை நாளில் கியாமத்து நாளில் இந்த உலகத்தில் யார் மதுவை அருந்துகிறார்களோ அவர்களுக்கு உணவாக ஊட்டப்படும், நரகவாதிகளினுடைய சீல் சலத்தை உணவாக ஊட்டப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்று தடவை தௌபா செய்ததற்கு பிறகு ஒருவன் மீண்டும் மீண்டும் மதுவை அருந்திக் கொண்டிருந்தால் அவனுக்கு கட்டாயம் அல்லாஹு தஆலா நரகவாதிகளினுடைய சீல் சலத்தை உணவாக புகட்டுவான் என்பதாக சொன்னாங்க. எவ்வளவு பெரிய கொடூரமான விஷயம் இது. சீல் சலத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவன் மது குடிக்கிறான் என்று தெரிந்தால் அவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அவனை நலம் விசாரிக்க செல்லாதீர்கள். இஸ்லாமிய மார்க்கம் ஒருவன் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் நலம் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் இதுவும் ஒன்று. அவன் ஒரு முஸ்லிம் நோய்வாய்ப்பட்டால் அவனை நலம் விசாரிக்க வேண்டும். ஆனால் ஒருவன் மது குடிப்பவனாக இருந்தால் அவனை நலம் விசாரிக்காதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லுஇனத்தில் ஹம்ரு அலா அஷ்ரத்து அவ்ஜுஹின், பத்து பத்து பொருட்களை பத்து நபர்களை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள். மது சம்பந்தப்பட்ட பத்து நபர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்காங்க. மதுவை தயாரிப்பவன், மதுவை தயாரிக்க உதவி செய்தவன், அதை குடிப்பவன், மதுவை ஊற்றி கொடுப்பவன், மதுவை சுமந்து செல்பவன், மதுவை அதை சுமந்து செல்வதற்கு துணையாக இருந்தவன், மதுவை விற்பவன், வாங்குபவன், அன்பளிப்பு செய்தவன், அதனுடைய விலைகளை உண்பவன், இப்படி பத்து நபர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமானவர்கள் இந்த பத்து நபர்கள். மலக்குமார்களுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமானவர்கள், அல்லாஹுடைய சாபத்திற்குரியவர்கள் இந்த பத்து நபர்கள். எனவே மதுக்கடை எங்கே இருக்கிறது என்று யாராவது ஒருவர் சுட்டி காட்டினால் அவரும் இதிலே அடங்குவார். மது சம்பந்தப்பட்ட பத்து நபர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமானவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மது குறித்து சொல்லித் தருகிறார்கள். அது எவ்வளவு பெரிய பாவம் என்று சொன்னால் அது உம்முல் ஹபாயிஸ் என்பதாக சொன்னாங்க. அனைத்து பாவங்களுக்கும் அதுதான் தாய். சஹாபாக்கள் ஆரம்ப காலகட்டத்தில் மது தடை செய்யப்படுவதற்கு முன்பாக அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அரபியர்களை போன்று மதுவை குடித்தவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை, யாரும் குடிக்கவும் முடியாது, அவ்வளவு மது குடித்திருக்கிறார்கள் அரபியர்கள். சஹாபாக்கள் அதற்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவர்களை போன்று யாராலும் மது குடிக்க முடியாது, அவ்வளவு மதுவை குடித்திருக்கிறார்கள். மது ஊத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹராமாக்கப்படுவதற்கு முன்பாக. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, இன்னும் சில சஹாபாக்களுக்கு என்ன செய்றாங்க, டம்ளர்ல ஊத்தி கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு நபர் வருகிறார், வந்து அனஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவை ஹராமாக்கி விட்டார்கள், குடிக்கக்கூடாது என்பதாக தடை செய்து விட்டார்கள் என்று சொன்னவுடன் அப்படியே கவுத்து விட்டாங்க. கோப்பைகளில் குடுவைகளில் சேமித்து வைத்திருந்த அத்துணையும் கவிழ்த்து விட்டார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், மதுவில் குடிப்பதற்காக வேண்டி வாயில் ஊத்திய மதுவை கொப்பளித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஒரு சஹாபி வந்து சொல்லுகிறார், நபி சொன்னதாக சொன்னவுடன் முழுமையாக கட்டுப்பட்டார்கள். வாயில் ஊத்தியிருந்த மதுவை கொப்பளித்தார்கள். நபி தான் சொன்னாங்களான்னு சொல்லி திருப்பி கேட்கல. நபி தான் சொன்னாங்களா, மது ஹராமாக்கப்பட்டதா என்று திருப்பி கேட்கவில்லை. நபி சொன்னார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் அப்படியே கவிழ்த்து விட்டார்கள். மது ஆறு ஓடியது. ஆறு மாத காலம் அதனுடைய வீதிகளில் அதனுடைய தாக்கம் இருந்ததாக சொல்லித்தரப்படுகிறது.
சஹாபாக்கள் அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, என்னுடைய தோழர்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள், யாரை பின்பற்றினாலும் வழி தவற மாட்டீர்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், சஹாபாக்களை பொருந்திக் கொண்டான். காரணம், அவர்கள் முழுமையாக கட்டுப்பட்டார்கள். அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டாங்க. சொன்ன அடுத்த நிமிடம் கட்டுப்பட்டார்கள். அப்படிப்பட்ட நசீபை அல்லாஹ் நமக்கும் தருவானாக. முழுமையாக கட்டுப்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அறிஞர்கள் சொல்லித்தராங்க, மதுவுக்கு ஏன் மதுன்னு பேர் வச்சாங்க? தமிழாசிரியர்கள் சொல்லித் தருகிறார்கள், மகிழ்ச்சியில் தொடங்கி துன்பத்தில் முடிவதின் காரணமாக அதற்கு மது என்பதாக பெயர் வைக்கப்பட்டதா சொல்றாங்க. அரபியில மது இருக்கு, ஹம்ருன்னு பேரு. ஹம்ருன்னு பேரு. ஏ ஹம்ரு, அதனுடைய அர்த்தம் என்ன? அறிவை போக்கக்கூடிய அனைத்திற்கும் ஹம்ரு என்று பெயர். ஒருவன் மதுவை குடித்தால் அவனுடைய அறிவு கெட்டு போகும். அவன் அறிவில்லாமல் பேசுவான், அவன் அறிவில்லாமல் நடந்து கொள்வான், அவனுடைய செயல் அறிவ அறிவார்ந்த முறையில் இருக்காது. எனவே தான் மது என்பது, ஹம்ரு என்கிற வார்த்தை என்பது அறிவு சம்பந்தப்பட்ட அனைத்தையும் தடுக்கக்கூடியதற்கு ஹம்ரு என்று பெயர். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹம்ருனுடைய பாதிப்பு, அதை குடிப்பதால் அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால் அனைவருக்கும் தெரியும், கேன்சர் நோய் ஏற்படும் என்று மருத்துவர் சொல்றாங்க. எல்லா விதமான கல்லீரலில் பிரச்சனை ஏற்படுகிறது, பலவிதமான நோய்கள் ஏற்படும். ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக மது குடிச்சிருக்கீங்களா? ஹல் ஷரிப்தல் ஹம்ர ஃபில் ஜாஹிலியா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு நீங்க மது குடிச்சிருக்கீங்களான்னு கேட்டதுக்கு, அஊது பில்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக. குன்து அசூனு இர்தி வ அஹ்ஃபது முரூஅதி, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாகவும் சரி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகும் சரி மதுவை குடித்தது கிடையாது. ஏன்னா யார் ஒருவன் மதுவை குடிக்கிறானோ, ஃபஇன்னமன் ஷரிபல் ஹம்ர கான முதையி அன் ஃபீ இர்திஹி, மதுவை அருந்தவன் தன்னுடைய மானத்தை என்ன செஞ்சிருவான், அவன் விட்டு விடுவான். மது குடிக்கக்கூடியவனை பாருங்க, எந்த ட்ரெஸ்ஸு அவன் ரோட்டில் படுத்து கிடப்பான், ஆடை இல்லாமல் படுத்து கிடப்பான், பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசுவான், அவனுடைய மானம் பறிபோய்விடும். யார் ஒருவன் மதுவை குடிக்கிறானோ காணம் உதையி அன் ஃபி இருதிஹி, அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அவனுடைய மானம் பறிபோய்விடும். வ முரூஅதிஹி, மனித தன்மைக்கு அப்பாற்பட்ட செயலை அவன் செய்வான். மனிதன் செய்யக்கூடிய செயலை செய்யாமல் மிருகங்கள் செய்யக்கூடிய செயல்கள் செயல்களை செய்வான். அப்படிப்பட்ட அந்த தன்மை அவனிடத்தில் வெளிப்படுத்த ஆரம்பித்து விடும். இமாம் லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு நபர்கிட்ட கேட்டாங்க, மது குடிக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட கேட்டாங்க, நீ ஏன்பா மது குடிக்கிற? அவர் சொன்னார், நான் ஜீரணத்திற்காக வேண்டி மது குடிக்கிறேன்.
லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அது ஜி எதையெல்லாம் ஜீரணமாக்கிறது தெரியுமா? உன்னுடைய தீனை அது ஜீரணமாக்கி விடுகிறது, உன்னுடைய தீனை அது அழித்து விடுகிறது, உன்னுடைய அறிவை அது அழித்து விடுகிறது, இது உனக்கு தெரியாதா என்று கேட்டாங்க. மது என்பது அது எவ்வளவு பெரிய பாதிப்பை தரும் என்று சொன்னால் தீனை இல்லாமல் ஆக்கிவிடும், ஈமானை இல்லாமல் ஆக்கிவிடும், அறிவை இல்லாமல் ஆக்கிவிடும். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த தப்சீருக்கு கீழே ஒரு வார் ஒரு அழகான செய்தியை பதிவு செய்கிறான். மதுவை குடிக்கக்கூடியவனுக்கு அறிவு இருக்காது என்பதற்கு நான் நேரடியாக பார்த்த செய்தி என்பதாக இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தப்சீர் அந்த கிதாபில் குர்துபிங்கிற தப்சீர்ல பதிவு செய்கிறாங்க. ஒருவன் மதுவை அருந்தியவன் தான் கழு சிறுநீர் என்ன செய்யறான், ஒரு டப்பால பிடிக்கிறான். டப்பால பிடித்து அதில் என்ன செய்யறான், முகத்தை கழுவுகிறான். அதிலே தன்னுடைய கைகால்களை கழுவிவிட்டு ஒழு செய்ததற்கு பிறகு என்ன துஆவை ஓத வேண்டுமோ அந்த துஆவை ஓதினான். இதை நான் கண்கூடாக பார்த்தேன் என்பதாக இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தப்சீர்ல பதிவு செய்கிறார். ஒருவன் மது குடித்தால் அவனுக்கு சுத்தமாக அறிவு வேலை செய்யாது, அவன் முட்டாளாக மாறிவிடுகிறான் என்பதற்கு இதுதான் சிறந்த ஆதாரம் என்பதை சொல்றாங்க. மது குடிப்பவர்களை பாருங்க, என்ன பேசணும்னு தெரியாது, யார்கிட்ட எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியாது, மனைவி யார், மகள் யார், சகோதரி யார் என்று யார் தெரியாது, யாரிடத்தில் என்ன வார்த்தைகளை பேச வேண்டும் என்று தெரியாது, முட்டாள்தனமாக நடந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட மதுவை நாம் பயன்படுத்துவதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். உஸ்மான் ரதி அல்லாஹ் அன்ஹு அவங்க சொன்னாங்க, அவங்க ஒரு நாள் ஜும்மா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு செய்தியை சொன்னாங்க. உஸ்மான் ரதி அல்லாஹு கடந்த காலங்களில் ஒரு மிகப்பெரிய வணக்கசாலி ஒருவர் இருந்தார். ஒரு அம்மா தகாத நடத்தை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி அந்த வணக்கசாலியை கெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வீட்டுக்கு வர சொல்றாங்க, எனக்கு கலிமா சொல்லி கொடுங்க. உஸ்மான் ரதி அல்லா சொன்னதாக இது ஹதீஸ் கிதாபுகள் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. அந்த வணக்கசாலி என்ன செய்யறாங்க, அந்த நடத்தை சரியில்லாத பெண்மணி வீட்டுக்கு கூட்டு வர்றாங்க, எனக்கு கலிமா சொல்லி தருவதற்கு வீட்டுக்கு வாங்க. அவங்களும் யதார்த்தமாக கலிமா சொல்லி தருவதற்காக வேண்டி வீட்டுக்கு வர்றாங்க. பின்பக்கமாக கதவு தாழ்பால் போடப்படுகிறது. நான் களிமா சொல்லி தரக்கெல்லாம் உங்களை கூப்பிடலை, நான் உங்களிடத்தில் நட தவறாக நடந்து கொள்ள வேண்டும், எனக்கு அந்த ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு ரொம்ப நாளா, இப்பொழுது நீங்கள் தவறாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நிர்பந்தப்படுத்துறாங்க. அவர் மாட்டின்னு சொல்றார். அப்படி இல்லையா, இந்த சின்ன ஒரு குழந்தையை காட்டி அங்கே ஒரு ரூம்ல என்ன செஞ்சு ஒரு சின்ன குழந்தை இருந்தது, அந்த குழந்தையை கொலை செய்யணும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒரே ஒரு டம்ளர்ல மது இருந்துச்சு, அந்த மதுவை குடிக்க வேண்டும் என்பதாக அந்த பெண்மணி மூன்று ஆப்ஷன் வைக்கிறாங்க. அவர் பார்த்தார், ஜினா செய்வது பெரிய பாவம், கொலை செய்வது அதுவும் பெரிய பாவம், மது தானே, நாம் அதை குடித்துக் கொள்வோம், ஒரே ஒரு டம்ளர் தானே என்று என்பதாக அவர் குடித்தார்.
அவருடைய அறிவு மங்கி போனது. அவர் தகாத முறையில் நடந்து கொண்டார். அவர் நடந்ததை அந்த குழந்தை பார்த்தது. யார்ட்டையும் சொல்லிருமோன்னு போயிட்டு செஞ்சாரு, அந்த குழந்தையும் கொன்று விட்டார். மூன்று பாவத்தையும் செய்தார். உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்முல் ஹபாயிஸ் என்று சொன்னார்கள் அல்லவா, அது எப்படி மது என்பது அனைத்து பாவங்களுக்கும் தாய் என்று சொன்னார்கள் அல்லவா, அது இதற்தான் உதாரணம் என்பதா சொல்லி காட்டுறாங்க. எனவே அது எல்லா பாவத்தையும் இழுத்து கொண்டு வரும். ஒருவன் மதுவை குறைவாக குடித்தாலும் அது எல்லா விதமான பாவங்களையும் அழைத்து கொண்டு வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்னாங்க, இன்னல்லாஹ லம் யஜ்அல் ஷிஃபாஅக்கும் ஃபீமா ஹர்ரம அலைக்கும். ஒரு சில நபர்கள் என்ன செய்றாங்க, மருந்துக்காக வேண்டி மதுவை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா அது முற்றிலும் தவறு. சஹாபாக்கள் சொல்றாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்னாங்க, மருந்திற்காக கூட மதுவை பயன்படுத்தக்கூடாது. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஹராமில் ஷிஃபாவை வைக்கவில்லை. அல்லாஹு தஆலா ஹராமான வஸ்துக்களில் ஷிஃபாவை அல்லாஹ் வைக்கவில்லை என்பதாக ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. தாரிக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க திராட்சை பழ ஜூஸை குடிக்கலாமான்னு கேட்டாங்க. குடிக்கக்கூடாது என்பதாக சொன்னாங்க. மீண்டும் கேட்டாங்க, மீண்டும் குடிக்கக்கூடாது. மீண்டும் கேட்டாங்க, மீண்டும் குடிக்கக்கூடாதுன்னாங்க. யா ரசூலல்லாஹ், அது உடல் ஆரோக்கியத்திற்காக நாங்கள் குடிக்கிறோம், உடல் ஆரோக்கியத்திற்காக குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஆரோக்கியம் கிடைக்கும் என்று நினைக்கிறீர்கள், அது மாறாக நோயைத்தான் ஏற்படுத்தும் என்று சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது நோயைத்தான் ஏற்படுத்தும் என்பதாக சொன்னாங்க. தைலமி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் வாழக்கூடிய பகுதி இருக்கிறதே கடுமையான குளிர் பிரதேசம், கடுமையான குளிர் பிரதேசம், நாங்கள் கடுமையாக நாங்கள் உழைக்கிறோம், அதிகமான நேரம் நாங்கள் உழைக்கிறோம், எங்களுடைய குளிரை போக்கிக் கொள்வதற்காக வேண்டி, எங்களுடைய அசதிகளை நீக்கிக் கொள்வதற்காக வேண்டி நாங்கள் கோதுமையிலிருந்து ஒரு விதமான பானத்தை தயாரிக்கிறோம், கோதுமையிலிருந்து ஒரு விதமான பானத்தை தயாரிக்கிறோம், அதை குடித்து கொண்டு இருக்கிறோம் என்பதா சொன்னாங்க. நபி கேட்டாங்க, அதுல போதை வருமான்னு கேட்டாங்க. நீங்க கோதுமையிலிருந்து தயாரிக்கிறீங்களே, அதுல போதை வருமா? ஆம் யா ரசூலுல்லாஹ், கொஞ்சமா ஏற்படும். நாங்க அது குறைவாக இருந்தாலும் அது ஹராம் தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது குறைவாக இருந்தாலும் அது ஹராம் தான். குளிரை போக்கிக் கொள்வதற்காக வேண்டியும் குடிக்கக்கூடாது. அது எவ்வளவு பெரிய குளிர் பிரதேசமாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் களைப்பை நீக்குவதற்காக வேண்டி குடிக்கவும் கூடாது, மருந்திற்காக குடிக்கக்கூடாது. குளிர் பிரதேசங்கள் நீங்கள் வாழ்ந்தாலும் அதற்காக வேண்டியும் குடிக்கக்கூடாது, எதற்காக வேண்டியும் மதுவை குடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அந்த சஹாபி சொன்னாங்க, தைலமி ரதி அல்லா சொன்னாங்க, மக்கள் கேட்க மாட்டாங்க, மக்கள் எப்படி பழகிட்டாங்க யார சொல்லல்லா, இது கடு நாங்கள் வாழக்கூடிய பகுதி கடுமையான குளிர் பிரதேசம், என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போர் செய்யுங்க, யார் அதை விடவில்லையோ அவரிடத்தில் போர் செய்யுங்கள் என்பதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவிற்கு மது என்பது தடை செய்யப்பட்ட உணவு, அது மருந்திற்காக கூட குடிக்கக்கூடாது. ஃபுலைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேசர்களில் ஒருவர். அவங்க சொன்னாங்க, அவங்க தன்னுடைய மாணவருக்கு என்ன செஞ்சாங்க, கடைசி சக்கராத்து நேரத்துல கலிமாவை சொல்லி கொடுத்தாங்க. அவர் கலிமாவை சொல்லவே இல்லை. கலிமாவை சொல்லாமல் அவருடைய ரூஹு கைப்பற்றப்படுகிறது. அவரை கனவுல பார்த்தாங்க. கனவுல பார்த்தா அவரை நரகத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறது. கேட்டாங்க, ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அந்த மாணவர் சொன்னார், உஸ்தாத் அவர்களே, எனக்கு உடல் ரீதியாக ஒரு நோய் இருந்துச்சு. நான் மருத்துவரிடத்தில் நான் சென்றிருந்த பொழுது மருத்துவர் சொன்னார், வருடத்திற்கு ஒரு முறை வருடத்திற்கு ஒரு முறை குறைவாக குடித்து கொள்ள வேண்டும் என்பதாக சொன்னார். நான் வருஷத்திற்கு ஒரு முறை மதுவை குறைவாக குடிப்பேன், ரொம்ப குறைவாக குடிப்பேன். அதுதான் என்னுடைய மரணத்தின் கடைசி நேரத்தில் கலிமா வராமல் போனதற்கு அதுதான் காரணம், என்னை நரகத்திற்கு அழைத்து செல்லப்படுவதற்கு அதுதான் காரணம் என்பதாக அவர் சொல்லி தந்ததாக ஃபுலைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நாம் பார்க்கிறோம், ஒருவன் மதுவை குடிக்கிற நேரத்தில் அவனிடத்தில் ஈமான் இருக்காது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருவன் விபச்சாரம் செய்கிறான், அவன் விபச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் அவனிடத்தில் ஈமான் வெளியே சென்றுவிடும். ஒருவன் திருடக்கூடிய நேரத்தில் அவனிடத்தில் ஈமான் வெளியே சென்றுவிடும். ஒருவன் மதுவை அருந்தக்கூடிய நேரத்தில் அவனிடத்திலிருந்து ஈமான் வெளியே சென்றுவிடும். வலா யஷ்ரபுல் ஹம்ர ஹீன யஷ்ரிபுஹா வஹுவ முஃமினுன். முஃமினாக இருக்கும் நிலையில் ஒருவன் மதுவை அருந்த மாட்டான். ஒருவன் குடிக்கிற போது அவனிடத்தில் ஈமான் வெளியே சென்றுவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, அவனுக்கு மது அருந்துபவனுக்கு நீங்கள் சலாம் சொல்லாதீங்க, அவர்களை நீங்கள் பார்த்தால் சலாம் சொல்லாதீர்கள், நோய்வாய்ப்பட்டால் அவர்களை நலம் விசாரி விசாரிக்காதீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே போதை தரக்கூடிய வஸ்துக்கள் அனைத்தும் ஹராமாக இருக்கிறது. போதை தரக்கூடிய வஸ்துக்கள் அனைத்தும் ஹராமாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா மதுவிலிருந்து நம் சமுதாயத்தை அனைவரையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஹிதாயத்தை வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.